ஹாய்மா, ரொம்ப நாளாக நல்ல ஒரு வீடியோங்களே எதுவும் போட முடியலை. உடம்பு சரியில்லாததுனால சரியாக வீடியோ எதுவும் போட முடியல. எங்கள் வீட்டுக்காரர் தான் இது மாதிரி சமைக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு போட்டுட்ருக்காங்க. இப்போ அவர் எனக்காக தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உடம்பு முடியலன்னு சொன்னாக்கா எந்த பிரச்சனையும் இல்லை, சாதாரணமாக தான் இருந்தது. முதுகில் ஏதோ சுளுக்கு மாதிரி இருந்தது. சுளுக்கிக்கிச்சேன்னு சொல்லிவிட்டு டாக்டர்கிட்ட போனேன். டாக்டர்கிட்ட போனோடனே இன்ஜெக்ஷன் போட்டுட்டு அவங்க சொன்னாங்க, ஐஸ் ஒத்தரம் கொடுத்தா சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் சரி ஐஸ் ஒத்தரம் கொடுக்கட்டும்னு சொல்லிவிட்டு எங்கள் வீட்டுக்காரர் ஐஸ் ஒத்தரம் கொடுத்தாங்க. ஒத்தரம் கொடுத்தது என்ன தப்பு செஞ்சிட்டாருனாக்கா, அந்த சட்டி பிடிக்கிற துணியில் அவர் ஒத்தரம் கொடுத்துட்டாரு. அது எனக்கு தெரியல. அந்த சட்டி பிடிக்கிற துணியிலே ரெண்டு நாள் ஒத்தரம் கொடுத்த உடனே அது இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. அப்புறம் திரும்ப ப்ரைவேட் டாக்டர்கிட்ட தான் போனோம். அப்படியே அந்த ஒத்தரம் கொடுத்த இடத்துலெல்லாம் அப்படியே பொறி பொறியாக வந்துருச்சு. எங்கெல்லாம் ஒத்தரம் கொடுத்தாங்களோ அங்கெல்லாம் பொறி பொறியாக வந்துருச்சு. வந்தோடனே அலர்ஜி மாதிரி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போனோம். அவங்க பார்த்தாங்க. ஃபீஸ் முந்நூறுரூபா, மூவாயிரத்து ஐநூறுரூபா டேப்லெட்ஸு. அப்படி போய் பார்த்தோம். பார்த்துட்டு அந்த அந்த டேப்லெட் சாப்பிட்டாக்கா நியூ மெடிக்கல் தான் போயிருந்தோம். டேப்லெட்டை சாப்பிட்டா ஒரு மாதிரி மயக்கம். நானே விரலெல்லாம் அப்படி எண்ற மாதிரி தெரியுது, என்ன பண்ணுறேனே தெரியல. அவ்வளோ ஒரு மயக்கமான ஹெவி டோஸ் போல் இருக்குது அது. அப்படி கொடுத்துட்டாங்க. ரெண்டு நாள் மாத்திரை முழுங்கிட்டு என்னால் ஒன்றுமே முடியல. அப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், நமக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நமக்கு ஜிப்மர் தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்மர் போயிட்டோம். ஜிப்மர் போயிட்டு அங்கே போய் காமிச்சோம். அங்கே போய் காமிச்சோன்னா அப்போ அவங்க சொன்னாங்க, இது அவங்களுக்கு சின்ன பிள்ளையில் அம்மை வந்திருக்கும், அந்த அம்மை வந்து அது உள்ளேயே ஒரு ஓரமாக இருக்கும். அது வந்துட்டு இப்போ உங்களுக்கு எதிர்ப்பு சக்தி இல்லாத டைமில் இது மாதிரி இப்படி வெளியில் வரும். ஒரு அலர்ஜி ஆகும்போதோ அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றப்ப தான் இது வரும், இது அக்கின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். சொல்லிவிட்டு அவங்களும் நிறைய டேப்லெட்ஸ் எல்லாம் எழுதி கொடுத்தாங்க. இன்ஜெக்ஷன் எதுவும் போடலை, ஆனால் டேப்லெட்லாம் கொடுத்தாங்க. டேப்லெட் அப்புறம் அந்த ஆயில்மெண்ட்டெல்லாம் கொடுத்தாங்க. ஆயில்மெண்ட்டு எழுதி கொடுத்தாங்க, வெளியில் தான் வாங்கினோம். அப்படி வந்துட்டு அது போட ஆரம்பித்தோன்னா அப்படி ஒரு மயக்கமான அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, பரவாயில்லாமல் இருந்தது. அப்புறம் வயிறெல்லாம் நல்லா புண்ணாயிருச்சு. எது வேணாலும் சாப்பிட்லான்னு சொன்னோடனே நானும் சாப்பிட்டுட்டேன்.
படுத்துட்டு இருக்கேம்மா. மணத்தக்காளி கீரை அரைச்சிட்டு வந்துட்டேன்.
வயிறெல்லாம் புண்ணாயிருச்சு. அதனால தான் எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டு இப்போது.
எந்திரிம்மா. அம்மா எந்திரி.
கற்று விட்ருவாங்க. வச்சுக்க.
கீரையை அரைச்சிட்டு, கீரை வந்துட்டு மிளகு தக்காளி கீரை அரைச்சி சாப்பிட்டா வயிற்றுல இருக்க புண்ணெல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிறதுனால எங்கள் வீட்டுக்காரரு மிளகு தக்காளி கீரையை வதக்கி அரைச்சி கொண்டு வந்திருக்காரு.
கீரை
கொண்டு வந்துட்டு இங்கே வீடியோவையும் போட்டு விட்டாரு. ஆஃப் பண்ணுங்கன்னு சொன்னால் ஆஃப் பண்ணவும் மாட்டேங்கிறாரு. அவருக்கு ஒரு ஆசை, அவர் என்ன எப்படியெல்லாம் கவனிச்சிக்கிறாருங்கிறத வீடியோ போடணும் அப்படின்னு. உண்மையிலேயே நல்லா பார்த்துக்குவார்.
ஜாஸ்தி வணக்கல, நீ சொன்ன மாதிரி நல்லா இல்லை.
உடம்பு சரியில்லைன்னா அப்படியெல்லாம் அசால்ட்டாலாம் இருக்க மாட்டார். ரொம்ப நல்லாவே பார்த்துக்குவார்.
ஒன்று
வந்துட்டு அந்த கீரை தான் நல்லது. ஏன்னா வயிற்றுல இருக்க புண்ணெல்லாம் ஆற்றிரும். இதுன்னா ஓவர் புண்ணு. டாக்டர் எது வேணாலும் சாப்பிட்லான்னு சொன்னோடனே நான் ஒரு நாள் பிரியாணி சாப்பிட்டுட்டேன்.
எடுத்துவா.
பிரியாணி சாப்பிட்டுட்டு அன்றைக்கும் நைட்டெலாம் தூங்கவே முடியலை என்னால், அவ்வளோ கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு பிரியாணிக்கு தான் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். அது அப்புறம் மீன் குழம்பு சாப்பிட்டேன். மாங்காயெல்லாம் போட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரர் மீன் குழம்பு வச்சோன்னே மீன் வாங்கிட்டு வந்திருந்தாரு. வச்சு கொடுத்தோன்னே டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நல்லா இருக்குதேன்னு சொல்லிட்டு நான் மதியானமும் சாப்பிட்டுட்டு நைட்டும் அதே சாப்பிட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா நைட்டெல்லாம் தூங்கவே முடியல, அவ்வளோ
நல்லா அதை வச்சு சாப்பிடு. அந்த நாகை வச்சு தள்ளு, அந்த ஸ்பூனை அடிச்சு விடு எல்லாம்.
அவ்வளோ கஷ்டமாயிருச்சு.
ஆ,
அப்படியே க கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் இனிமேல் கஞ்சியே போதும் அப்படின்னு சொல்லிட்டேன். எனக்கு இனிமேல் எதுவுமே வேண்டாம், காரம் இல்லாமல் வேணால் எது வேணாலும் சாப்பிட்டுக்கிறேன், எதுவுமே காரம் இல்லாமல் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். சொல்லிவிட்டு இப்போ அது மாதிரி தான் கொடுத்துட்ருக்காரு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு எவ்வளவோ பரவாயில்ல.
எல்லாரும் உட்காரு, உட்காரு.
ஆனால் அந்த வலி மட்டும் இன்னும் கம்மியே ஆகலை.
சாப்பிடுறது தோசை சார்.
புண்ணெல்லாம் ஆறிடுச்சு, ஆனால் இன்னும் வலி இல்லை.
ஆ,
எங்கள் வீட்டுக்கார்ட்ட வீடியோ ஆஃப் பண்ணுங்கன்னு சொன்னால் கேட்கவும் மாட்றாரு அப்படின்ட்டு.
எடுத்துக்கிறியா? அது
இன்னும் எப்படியும் ஒரு மாதம் ஆகும் உள்ளே உள்ள புண்ணெல்லாம் ஆறணுன்னா அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க. இந்த ட்ரிப் போனப்போ பகுதி மாத்திரையும் கம்மி தான் பண்ணாங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் புண்ணு ஆறணுன்னா, ஏன்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் ஆறணுன்னாக்கா மாத்திரைங்கள்லாம் நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இது சாப்பிட்ட பிறகு இது
அப்படி இப்போ இவ்வளோ மாத்திரைகள்லாம் சாப்பிட வேண்டியதாக இருக்குது.
இந்தா
அது காலைல சாப்பிட்டு.
ஃபஸ்ட்டெல்லாம் எங்கள் அம்மா தான் மாத்திரை சாப்பிடுவாங்க.
அது போதுமா?
சாப்பிடும்போது வேடிக்கை பார்த்துட்ருப்பேன். எப்படி இவங்களால இவ்வளோ மாத்திரைகளெல்லாம் சாதாரணமாக இப்படி சாப்பிட முடியுதுன்னு சொல்லிட்டு அதிசயமாக பார்த்துட்ருப்பேன். முகம் சுளிக்காமல் மாத்திரைங்களை இவ்வளோ சாப்பிட்றாங்களே அப்படின்னு. ஆனால் அந்த அவங்களோட அந்த ஏஜுக்கு நம்ம வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது மாத்திரைகள் இல்லாமல் வாழவே முடியாதுன்னு சொல்லிட்டு. அப்படி ஒவ்வொன்றுக்கும் மாத்திரைங்க தான், மாத்திரையில் தான் நம்ம வாழ்க்கையே போய்கிட்டு இருக்கோம் போல இருக்கு இனிமேல். அப்படியே அவ்வளோ மாத்திரைங்களையும் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. எங்கள் வீட்டுக்காருக்கு என் வீடியோ போட்டியா, லைவும் போட்டிருந்தாரு சமைக்கிறதெல்லாம் போட்டுட்டு வந்து கேட்பார், தங்கச்சிங்க ஃபோன் பண்ணாங்களா, ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
கொலஸ்ட்ரால் கொடுத்துருக்கா?
அவருக்கு ஒரு சந்தோஷம், அவர் சமைக்கிறத பற்றிட்டு சூப்பராக செய்கிறாங்கன்னு சொல்லி சொல்லணும்னு சொல்லிட்டு.
அப்படி நீங்கள் பார்க்குறவங்க எங்கள் வீட்டுக்காரர் என்னை கவனிச்சிக்கிறத பற்றி ரெண்டு வார்த்தை பிடிச்சா கமெண்ட் போடுங்க, அவரும் சந்தோஷப்படுவார். ஏன்னா அவருக்கெல்லாம் அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஆசைகள்லாம் நிறையவே இருக்கும். ஏன்னா தங்கச்சிங்க பாராட்டணும், அக்காவை நல்லா பார்த்துக்கிறாங்கன்னு அப்படின்லாம் எதிர்பார்ப்பார். அது எங்கள் ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அவருக்கு அது ஒரு சந்தோஷம்.
அப்படியே போடு.
அதுக்காகவே அவர் இன்னும் நல்லா பார்த்துக்கிட்டு நான் எவ்வளோ பார்த்துக்கிறேன் பார்த்தீங்களா அப்படின்னுலாம் சொல்லுவார்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி குடி. இது ஒரு கரையணும்ல.
அப்படி எப்போவுமே டியூட்டிக்கும் போய்க்கிறாரு, என்னையும் கவனிச்சுக்கிறாங்க. வச்சுட்டு எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் எனக்கு தேவையானதெல்லாம் சமைச்சு வச்சுட்டு அவர் டியூட்டிக்கு போயிடுவார். போயிட்டு நைட்டு வந்துட்டு எனக்கு ஆயில்மெண்ட்டெல்லாம் போட்டு விடுவார். அப்படி நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ வந்துட்டு அவங்களுக்கு நம்ம, நமக்கு அவங்கங்கிற மாதிரி அப்படி தான் வாழ்க்கை.
ஆமாச்சா?
ஓகேங்க, அதுக்கப்புறம் நான் வேறு வீடியோ.